ஒரு பெண் ரொம்ப அட்ராக்டிவா இல்லாம கொஞ்சம் குண்டாயிட்டான்னா அவளுக்கு மன ரீதியான நோய்கள் வர ஆரம்பிச்சிடுது. அவளோட தன்னம்பிக்கை மொத்தமா போயிடுது. அவ வீட்டுக்குள்ளேயே ஒடுங்கி இருக்க ஆரம்பிச்சிடுறா. அவ என்னோட மதிப்பு தான் என்ன, எனக்குன்னு என்ன மரியாதை இருக்குன்னு கேட்கறா. இதுக்கு நேர்மாறா ஒரு பெண் சுத்தமா பயனத்தவளா இருந்தாலும், அவகிட்ட எதுவுமே இல்லாம இருந்தாலும், புத்தி இல்ல, அறிவு இல்ல, போராட்டம் இல்ல, நேர்மை இல்ல, எதுவும் அவகிட்ட இல்ல. ஆனா அவகிட்ட அட்ராக்டிவான உடம்பு மட்டும் இருந்தா அவ ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கையோட நிறைஞ்சு, பரவாயில்ல என்கிட்ட இந்த உடம்பு இருக்கு, இந்த உடலை விரும்புற யாராவது ஒருத்தர் எனக்கு கிடைச்சிடுவாங்கன்னு சொல்றா. இந்த பாடி பாடின்னு திரும்ப திரும்ப சொல்லியே ஆண் பெண் இந்த ரெண்டு பிரிவினரையுமே நாம மொத்தமா சீரழிச்சிட்டோம். குறிப்பா பெண்களோட மன ரீதியான வீழ்ச்சியை பத்தி சொல்லவே முடியாது. FLPR, female labour participation rate என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கடந்த 20 வருஷத்துல இந்தியாவில் இது குறைஞ்சிருக்கு. அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து வேலை செஞ்சாங்களோ அதை விட இப்போ கம்மியான பெண்கள் தான் வெளியே வந்து வேலை செய்கிறாங்க. சொல்லுங்க ஏன்? ஏன்னா வீட்டுக்குள்ள பணம் வந்துடுச்சு. நல்ல நல்ல டிகிரிஸ் வச்சிருந்தும் பெண்கள் வேலைக்கு போறது இல்லை. அவங்க ட்ரோஃபி வைஃப்ஸா ஆகி அலங்காரம் பண்ணிக்கிட்டு அழகா ரெடியாகி வீட்டில் இருக்க தான் விரும்புறாங்க. முகத்துல சாயம் பூசிக்கிட்டு மற்றவங்களை கவர்றதுனால மட்டும் யாரையும் சிறந்தவங்கன்னு சொல்லிட முடியாது.